திண்டுக்கல் அரசு செவிலியர் பயிற்சி பள்ளி மாணவியர் விடுதியில் திடீர் மரம் சாய்ந்து விழுந்து விபத்து. மாணவி மற்றும் சிறுமி உட்பட ஆறு பேர் படுகாயங்களுடன் சிகிச்சை. விபத்தை கேட்டறிந்த ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி நிகழ்விடத்திற்கு வந்து உடனடியாக மீட்பு பணிகளை துரிதப்படுத்தினார். திண்டுக்கல் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செவிலியர் பயிற்சி பள்ளி மாணவியர் விடுதி பழைய நீதிமன்ற கட்டிட வளாகத்தில் செயல்பட்டு வருகிறது. இங்கு நூற்றி ஐம்பது மாணவிகள் தங்கி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பார்வையாளர்களாக வருகை தந்த நேரத்தில் மாணவிகளை காண வளாகத்தில் காத்திருந்தனர். அப்பொழுது அங்கிருந்த வாகை மரம் ஒன்று எதிர்பாராத விதமாக திடீரென அடிப்பகுதியோடு ஒடிந்து சாய்ந்து விழுந்தது. இதில் அங்கிருந்த நபர்கள் ஆறு பேர் காயம் ஏற்பட்டது. இந்த செவிலியர் விடுதியில் தங்கி பயின்ற மாணவி கீர்த்தனா மற்றும் பத்து வயது சிறுமி பிரமிளா, பெற்றோர்கள் வேளாங்கண்ணி, பிரான்சிஸ் சேகர், அழகர்சாமி, முருகபாண்டி திலகம் உள்ளிட்ட ஆறு பேர் படுகாயம் அடைந்தார்கள். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பின் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் விழுந்து கிடந்த மரத்தை அப்புறப்படுத்தினர். இதனிடையே மரம் விழுந்த விபத்தை கேட்டறிந்த ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்களும் சம்பவ இடத்திற்கு உடனடியாக வருகை தந்து மீட்பு பணிகளை துரிதப்படுத்தினார். ஏற்கனவே திண்டுக்கல்லில் கடந்த வாரம் ரவுண்ட் ரோடு பகுதியில் மரம் முறிந்து விழுந்து கூலித் தொழிலாளி உயிரிழந்த நிலையில் இன்று செவிலியர் பயிற்சி பள்ளி விடுதியில் மரம் விழுந்து ஆறு பேர் படுகாயம் ஏற்பட்டது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.